அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாபந்தல் ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தின் சார்பாக இரண்டாவது வணக்கத்தை தெரிவித்துக் எங்களது நாடகமன்றத்தின் உரிமையாளர் அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ராஜதுரை ஐயா அவர்கள். மற்றொரு உரிமையாளர் அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் மதுர் கிராமத்தைச் சேர்ந்த இந்து சேகர் ஐயா அவர்கள். மற்றொரு உரிமையாளர் அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஷ் ஐயா அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் ஆசிரியர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் திருமலை வையாவூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் சோக கனல் வெங்கடேசன் ஐயா அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் மற்றொரு ஆசிரியர் அதே செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் புக்கத்துறை கிராமத்தைச் சேர்ந்த வெடிச்சிற்பி சேகரையா அவர்கள். எங்களது நாடகமன்றத்தின் நிர்வாகிகள் எங்களது நாடகமன்றத்தின் கோடையடி மிருதக சக்கரவர்த்தி வாச்சனூர் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் ஐயா அவர்கள். மற்றொரு நிர்வாகி பையூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் வாலி புகழ்பெற்ற தினகரன் ஐயா அவர்கள். மற்றொரு நிர்வாகி அதே பையூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் ஆறுமணிய மாஸ்டர் பட்டாபிராமன் ஐயா அவர்கள்.
இன்று இரவு இந்த புனிதமான வேலை நடத்தக்கூடிய நாடகம் பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம் என்ற நாடகத்தை நாங்கள் முன்னெடுத்த முன்வந்துள்ளோம். இதிலே சொற்குற்றம், பொருள் மேல தாள சங்கீத குற்றம், எவ்வித குற்ற குறைகள் இருந்தாலும் தாங்கள் வீட்டு பிள்ளைகள் எவ்வாறு தவறு செய்தால் மன்னிப்பீர்களோ அதே போன்று என்னையும் என் பின்வர் நடிகர் மன்னித்தால் கொள்ளுமாறு சிரம் தாழ்ந்து.